நண்பர்களே, நீங்கள் இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த தரைமுறை ஆடு வளர்ப்பில் வர புண்ணு இதுதான். ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் வரும். இது தரைமுறை இது இது வந்து இது நீங்கள் முறையாக பார்க்கல அப்படின்னா அது ரொம்ப பெரிய இது நடக்கவே முடியாமல் ஆகிடும் ஆடு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இது காட் க ப்ராப்பராக வந்து கட்டு போடணும். அப்போ தான் அங்கே பாருங்கள், அது பஞ்சு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பஞ்சுக்கு மேலே மருந்து இருக்குது. ஓகேங்களா? அது என்ன மருந்துன்னு சொல்லிட்டு நான் பின்னாடி சொல்கிறேன். அது மருந்து இருக்குது, அது எப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், கரெக்டாக அது ஒருத்தர் பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு கரெக்டாக அதில் வச்சு அங்கே பாருங்கள், அது காமிக்காது. அங்கே பாருங்கள், அதுக்கு வலிக்கும். ஸோ அதனால் வந்துட்டு கரெக்டாக வச்சு அதை வந்து வந்துட்டு நாம் அப்படியே கட்டணும். கட்டும்போது பார்த்தீங்கன்னா டைட்டாக கட்டணும். அது கட்டு எப்படி கட்டுறாங்கன்னு பாருங்களேன் கொஞ்சம். அந்த அதாவது அந்த குழம்புக்கு மேலே பாதி வந்து கட்டணும். ஏன்னா வந்து கால் மடங்கணும், அது அது கணுக்கால் இல்லையா, ஸோ அதனால் மடங்கணும். அதுக்கேற்ற மாதிரி கட்டணும். பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இந்த தரைமுறை ஆடு வளர்ப்பில் வந்து இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டோன்னா, இதை தான் நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். இங்கேருந்து தான் அது வந்து இப்போ இந்த புண்ணுலேருந்து பார்த்தீங்கன்னா ஜன்னி ஃபார்ம் ஆகும். அதாவது இந்த புண்ணை நீங்கள் கவனிக்காமல் விட்டிங்கன்னா ஜன்னி வந்துடும். ஜன்னி ஆடு வந்து செத்துறதுலாம் பார்த்துருப்பீங்க. அந்த ஜன்னி ஒன்றுத்துக்கு நீங்கள் வந்துருச்சு அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே பார்த்தீங்கன்னா எல்லா ஆட்டுக்குமே அது பரவ ஆரம்பிச்சிடும். ஜன்னி அப்படிங்கிறது அது ரொம்ப மோசமான அது விஷயம். அதனால தான் வந்து நம்ம தடுப்பூசி அப்படிங்கிறது போடுவோம். ஓகேங்களா? ஸோ தடுப்பூசி சன ஆட்டுக்கு முன்னாடி போடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தடுப்பூசி ஒன்று போடுவோம் நாம். ஸோ அது ரெண்டுத்தையும் போட்டோன்னா அந்த ஜன்னி அப்படிங்கிறத தவிர்க்கலாம் நம்ம. அதெல்லாம் விட இந்த புண்ணு வராமல் பார்த்து இதை இப்போ கரெக்டாக பராமரிச்சிட்டோம் அப்படின்னா மருந்து வச்சு கரெக்டாக இது எல்லாமே சரியாயிடும். ஓகேங்களா? அது பாருங்கள், கட்டு போகிறத பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
பொறுமையாக டைட் பண்ணுப்பா.
இதுக்கு முன்னாடி இந்த நோ இந்த புண்ணு அப்படிங்கிறது முதல்ல எப்படி வருதுங்கிறது நீங்கள் முதல்ல கண்டுபிடிச்சிடணும் நீங்கள். அதாவது இந்த புண்ணு எப்படி வருதுன்னா, நம்ம கீழே சேத்துலேயே பார்த்தீங்கன்னா விட்டுருவோம். ஆடு வந்து மாற்ற மாட்டோம். ஒரே இடத்துல கட்டின மாதிரியே கட்டிகிட்டே கிடந்துச்சுன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாட்டு ஆட்டோட யூரின்லாம் போயிட்டு அந்த இடத்துல சேராகி அந்த சேரும் சகதியுமாக இருக்கிறதுனால தான் இந்த புண்ணு அப்படிங்கிறது வரும். இந்த புண்ணு வந்தது மூலிமா பார்த்தீங்கன்னா ஜன்னி ஃபார்ம் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதனால் வந்து நீங்கள் ஆடை வந்து ஷிஃப்ட்டு பண்ணணும். அதாவது மா டே டைமில் ஒரு இடத்துல இருக்கணும், நைட் டைமில் ஒரு இடத்துல இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணணும். தரைமுறை வளர்ப்பில் அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு கரெக்டாக இதெல்லாம் நீங்கள் தவிர்க்க முடியும். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தவிர்க்க முடியும். ஸோ அதனால் வந்துட்டு டே டைமில் ஒரு இடத்துலையும் அப்புறம் நைட் டைமில் ஒரு இடத்துலையும் ஷிஃப்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆடை ஷிஃப்ட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் வந்துட்டு நீங்கள் வெளியே கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு வராது. இது இங்கே பாருங்கள், இது அடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏன் அப்படின்னா கட்டு போட்டதுக்கப்புறம் மேலே எண்ணெய் மாதிரி அடிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இது வந்து வேப்ப எண்ணெய். வேப்ப எண்ணெய் கேட்குதுங்க, புரியுதுங்களா? வேப்ப எண்ணெய் மேலே அடிக்கணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் காயத்தை கூட வைக்கலாம். இந்த வேப்ப எண்ணெய் அடிச்சிட்டிங்கன்னா அந்த வாசனைக்கு வந்து மறுபடியும் அந்த கட்டு.